ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா யாராவது திடீர்னு ரொம்ப அன்பை காணிச்சிட்டாங்கன்னா அந்த அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாறுவாங்க. இப்படி உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி அந்த உறவு பொய் அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது கண் கலங்கி போயிருப்பாங்க. இப்படி கண் கலங்கி போலியான அன்பை நம்பி ஏமாந்து கண் கலங்கி இருக்கிற இருந்து அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டத்தில் கண்ணீர் வடிக்கிறவங்க எத்தனை பேரும் இருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? போலியான அன்பு அப்படிங்கிறது போதுமான பாசத்தை காணிக்கிறதே கிடையாது. ஆனால் உண்மையான அன்பு, ஒரு அன்பை கொடுக்குறோன்னா போதும் அப்படின்னு சொல்லி அதை நிறுத்துறதும் இல்லை. இதுதாங்க போலியான அன்பு. அன்பாக பேசுவாங்க, பழகுவாங்க. அது ஏதாவது ஒரு தேவைக்காக மட்டும்தான் உங்ககிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு உங்கள் மனசை காயப்படுத்தின அளவு வார்த்தைகளை கொட்டிட்டு உங்களை விட்டுட்டு அவமதிச்சுட்டு போவாங்க. இப்படி போலியான அன்பை நம்பி ஏமாறாதீங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து ரொம்ப அன்பாக பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்கங்க. ஒருத்தங்க உரிமையோடு அவங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட அன்பு இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. வெளியில் பேச்சில் அன்பான வார்த்தைகள் இருக்கும், ஆனால் மனசில் கொட்டுற அளவு நச்சுத்தன்மை தான் மற நிறைஞ்சிருக்கும். இதை கண்டுபிடிக்க கொஞ்சமே கஷ்டம்தான். ஆனாலும் ஒருத்தங்க உங்ககிட்ட அன்பாக வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்கன்னா ஒன்றுக்கு பல முறை நீங்கள் யோசித்து நிதானமாக முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உலகத்திலே மிகப்பெரிய போதை என்ன தெரியுமா? நம்ம உண்மையாக நேசிக்கிறவங்களோட அன்பு. அந்த அன்பு நம்மளை அடிமையாக்கி ஒரு போதை பொருள் மாதிரி அதுலேருந்து வெளியே வர முடியாமல் நம்ம அடிமைத்தனத்துக்குள்ளே வச்சிரும். அதனால் மொதல் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய காலகட்டத்தில் பாருங்க, இளைய தலைமுறைகள் அவங்க யாராவது ஒரு வார்த்தை அன்பாக பேசின உடன் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கிட்ட கேட்டால் உடனே அந்த பெண் அதில் அப்படியே விழுந்துடுறாங்க. வேறு எதுவுமே தேவையில்லை, அன்புக்கு அடி பண்ணிடுறாங்க. ஆனால் பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த அன்பு போலி அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது, அதாவது விட்டுட்டு போகும்போதோ இல்லைன்னா தகாத வார்த்தைகள் மூலம் கஷ்டப்படுத்தும் போதோ அதுக்கு பிறகு ஃபீல் பண்ணுறாங்க, ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. பெண் மட்டும் இல்லைங்க, நிறைய ஆண்களும் ஏமாந்த நிலமையில இருக்காங்க. ஒரு பெண் வந்து ரெண்டு வார்த்தை பேசினா போதும், ஆண்களும் சில ஆண்கள் பெண்களை நம்பி ஏமாறுறாங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் ஒருத்தங்க கிட்ட பழகும் போதும் பேசும்போதும் கவனமாக இருங்க நான் சொல்கிறேன். நம்பி ஏமாந்த பிறகு அதனுடைய வலி வந்து அதிகமாக இருக்கும். அதுலேருந்து வெளியே வர முடியாமல் அடிமையாகவே இருப்பீங்க.
உங்களுக்காக வாழக்கூடிய அந்த டைம் எல்லாமே குறைஞ்சி போகும். அன்பாக இருக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு டைம் ஒதுக்காமல் அவங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கி அவங்கள பார்க்குறது பேசுகிறதுன்னு இருந்திருப்பீங்க. ஆனால் லாஸ்ட்டில் பாருங்கள், இப்போ நீங்கள் ஏமாந்த நிலமையில இருப்பீங்க. இப்படி ஏமாற்றப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கண்மூடித்தனமான நம்பிக்கை. இப்படி ஒருத்தங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்கன்னா வெளியே இருந்து யாருமே இல்லைங்க. நீங்கள் நேசித்த, நீங்கள் நல்லா பழகுன, நீங்கள் நம்பினவங்க தான் உங்களை வந்து என்ன செய்வாங்கன்னா ஏமாற்றிட்டு போவாங்க. இதுதான் உண்மை. சில நேரம் பார்த்தீங்கன்னா எங்கே உறவு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேட தோணும். சில நேரம் எந்த உறவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போக தோணும். அதாவது சிலவங்களை பார்த்தீங்கன்னா முந்தி ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, பேசியிருப்பாங்க, எல்லாத்துட்டையும் சகஜமாக பழகியிருப்பாங்க. லாஸ்ட்டில் அவங்க அடுத்தவங்ககிட்ட பேசுகிற அந்த வார்த்தைகளை கம்மி பண்ணுவாங்க. அதே போல் அடுத்தவங்கக்கிட்ட டைம் ஒதுக்குறத கம்மி பண்ணுவாங்க. எல்லோரும் நினைக்கலாம் இவங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, அவங்க மாற்ற வச்சுருக்காங்க. அதாவது எல்லாத்தையும் ஈஸியாக நம்பியிருப்பாங்க, எல்லாத்திட்டையும் சகஜமாக பழகியிருப்பாங்க. லாஸ்ட்டில் அவங்க ஏமாற்றிட்டு போன பிறகு என்னடா வாழ்க்கை இது, தனிமையே போதும் அப்படின்னு சொல்லி தனிமையாக இருக்க கற்றுக்குவாங்க. இப்படி ஒருத்தங்க தனிமையாக இருக்கிறாங்கன்னா அவங்க மாறலைங்க, பல வலிகள் அவங்கள மாற்றிருக்கு. இதுதான் உண்மை. இந்த உலகத்தில் ரொம்ப அதிகமான மனிதர்கள் யார் தெரியுமா? அவங்க நினைவுகள் நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, எங்கே அடுத்தவங்க அள அளவுக்கு அதிகமாக நம்மளை விட நல்லா வள உயர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பொறாமை எண்ணம் கொண்ட மனிதர்கள் வாழக்கூடிய உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இது உண்மைதானே? நல்லா பேசி பழகிட்டு இருந்த உறவு போலியாக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போவாங்க. இப்படி ஒருத்தங்க விலகி போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கலங்காதீங்க. உங்களை ஏமாத்துனவங்க தான் உங்களை விட்டுட்டு விலகி போகிறாங்க, உண்மையாக இருந்தவங்க கிடையாது. சரியா? அதனால அவங்க விலகிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கலங்காமல் உங்கள் இயல்பு நீங்கள் மாறாமல் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அதை தான் நீங்கள் யோசிக்கணும். அடுத்தவங்க நம்மளை விட்டுட்டு விலகி போகிறாங்களே, இவங்க அன்பு போலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போமாவது அவங்க அன்பு போலி அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கே அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. இன்னும் அவங்க அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி நம்பி நீங்கள் என்னெல்லாமோ இழக்க வேண்டிய நேரம் வந்திருக்கும். ஆனால் அதுலேருந்தெல்லாம் இப்போ அவங்க அன்பு போலியானதுன்னு தெரிய வச்சுருக்காங்கல்ல, அதனால தெரிய வச்ச அந்த சூழ்நிலைக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஆயிரம் வலி இருக்கும், வேதனை இருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் மறந்து வெளியே பார்க்குறதுக்கு எப்போவுமே சிரிச்சிட்டே இருப்பாங்க. எதனால் அப்படின்னா ஒரு கஷ்டம் முதல்ல படும்போது கண்ணிலேருந்து கண்ணீர் கொட்டும், அதே மாதிரி மனசில் பயங்கர வலிகள் இருக்கும். ஆனால் இது வாழ்க்கையே இதே மாதிரி வலியும் வேதனை அப்படிங்கும்போது என்ன ஆயிடுதுன்னா அது பழக்கப்பட்டு போயிடுது.
எவ்வளோ வலி வந்தாலும் வெளியே பார்க்குறதுக்கு என்ன செய்துட்ருக்காங்கன்னா சிரிச்சிட்ருக்காங்க. உடனே இவங்களுக்கு மனசில் வலி இங்கதே இருக்காது அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. அவங்க உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க, அதாவது அனுபவப்பட்டிருக்காங்க. அந்த கஷ்டத்திலே இருந்து இருந்து அந்த அனுபவப்பட்டதுனால, பக்குவப்பட்டதுனால அவங்க கண்களில் கண்ணீர் வருவதில்லை முதல் இருந்ததே மாதிரி. ஒருத்தங்க உங்களை உண்மையாங்க நேசிக்காங்கன்னா அவங்கள ஒரு நாளும் வெறுக்க மட்டும் பண்ணிடாதீங்கங்க, அப்படி நடந்துக்காதீங்க. ஏன்னா உண்மையாக நேசிக்கிறவங்க வெறுத்துட்டு போனாங்கன்னா திருப்பி அதே அன்பு கிடைக்குமா அப்படிங்கும்போது கஷ்டங்க. அதாவது ஒன்றை இழந்த பிறகு திருப்பி அதே இது பழையது மாதிரி நம்மகிட்ட வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறதும் தவறு. ஒரு உறவு உண்மையாக அன்பாக இருக்குன்னா அதை தக்க வச்சுக்குங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு இல்லாமல் அவங்கள அவாய்ட் பண்ணி அலட்சியப்படுத்தி ஏமாற்றி இப்படி அவாய்ட் பண்ணும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்ச நாள் பார்த்துட்டு அவங்க மனசு பக்குவப்பட்டுரும். அதாவது அந்த வலிகளை தாங்கி தாங்கி இவங்க இப்படி தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு அவங்க விலகி போக சான்ஸ் இருக்குது. ஒரு பொருள் இருக்கும்போதே அது மக்க அருமை தெரிஞ்சு அதை ஒழுங்கான அது உண்மையாக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஆழமான அன்பு முதல்ல அதிசயிக்கப்படும். அதாவது அன்பே முன்ன பின்ன பழகி பார்த்துருக்க மாட்டாங்க, பழகி இருக்க மாட்டாங்க. ஒருத்தங்க அன்பாக வந்து பேசும்போது அவங்களுக்கு அதிசயமாக இருக்கும். அதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்ச நாள் ஆன பிறகு அலட்சியப்படுத்தப்படும் இந்த அன்பு, ஆழமாக வச்சுருந்த அன்பு அதுக்கு பிறகு அவமதிக்கப்படுத்தப்படும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அனாதையாக்கப்படும். வாழ்க்கையில் ஒருத்தங்க அன்பாக உண்மையாக இருக்காங்கன்னா அந்த அன்பை அலட்சியப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க, லாஸ்டில் அனாதையாக ஆக்கி விடாதீங்க. ஏன் இதனால அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்படி அனாதை ஆக்கிட்டு அன்புக்கு வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல் மனசை எவ்வளோ காயப்படுத்த முடியுமோ அவ்வளோ காயத்தை சுமந்துக்கிட்டு அந்த உறவு உங்களை விட்டுட்டு வெளியே போச்சுன்னா திருப்பி அப்படிப்பட்ட அன்பு கிடைக்காம அனாதையாக ஆக்கப்பட்டு கண்ணீர் வடிக்கிற காலங்கள் வரும். நீங்கள் எதை குடிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி ரிப்ளை வரும். அதனால் உங்களை ஒருத்தங்க அவமதிச்சுட்டு அலட்சியமாக்கிக்கிட்டு அவமானப்படுத்திட்டு உங்கள் அன்பை புரியாமல் அவங்க போலியாக நடித்து உங்களை ஏமாற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுன்னா கவலைப்பட வேண்டியது நீங்கள் இல்லைங்க, அவங்க தான். இன்றைக்கி உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்காங்க, ஆனால் நாளைக்கு இதே நிலைமையில் அவங்க தள்ளப்படுவாங்க. உங்கள் அன்பு ஐயோ இப்படி ஒரு அன்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நாட்கள் வரும்.
அவங்க எதை விதைக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அன்பு வந்து நீங்கள் ஒரு அன்பை கொடுத்தீங்க ஒருத்தங்க கிட்டன்னா, அவங்க உங்கள்கிட்ட போலியாக இருக்காங்க, நடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரிய வரும்போது இப்போ கவலையாக தாங்க இருக்கும். ஆனால் மிஸ் பண்ணது நீங்கள் இல்லைங்க, அவங்க. உங்கள் உண்மையான அன்பு அவங்களுக்கு தெரியலை. இதே அன்பு கிடைக்கலையேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அழக்கூடிய நாட்கள் வரும். அதுவரை காத்திருங்க. அதே போல் உங்கள் அன்பை நிராகரிச்சுட்டு போனவங்க திருப்பி வந்தாங்கன்னா, போலியான அன்பில் இருந்துக்கிட்டு நடிச்சிட்டு ஏமாற்றிட்டு போனவங்க திருப்பி அவங்களுக்கு அப்படி ஒரு அன்பு காணிக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. கவனத்தை செலுத்தும் போது வாழ்க்கை உயரும். கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, தேடி வருவாங்க. இப்படி ஒரு போலியான உறவு திருப்பி தேடி வந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே இருங்கங்க. ஏன்னா பழையபடியும் ஏமாற்றிட்டு போக சான்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.